நம்ம வேர்க்கடலை போட்டதுலேருந்து பிடுங்குற வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாங் வீடியோவில் வந்து மேக் பண்ணி போட்டிருக்கேன் நண்பா. நம்ம வேர்க்கடலை போட்டு பிடுங்கியாச்சு. தனித்தனியாக சின்ன சின்ன ஷார்ட்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன். ஆனால் இந்த லாங் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டே ஒன்லேருந்து டே நைன்ட்டி வரையும் அந்த தொண்ணூறு நாட்களில் நம்ம அந்த வேர்க்கடலை செடிக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், எப்படியெல்லாம் ப்ராசஸ்லாம் அந்த வேர்க்கடலை செடி வந்திருக்கு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக இந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே வந்து வந்து போட்டிருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பாருங்க நண்பா. இப்போ என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம வேர்க்கடலை உடைச்சோம் இல்லையா, நம்ம வந்து இருபத்தி ரெண்டு மூட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கருக்கு வந்து உடைச்சோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு கடலைங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கடலை சாப்பிட்ருப்பீங்க, அதே மாதிரி செக்கை வந்து ஆடி இருப்பீங்க. எங்கள் ஊர் சைடு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு கடலை தான் வந்து போடுவாங்க. சிவப்பு கடலை ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மூட்டை விதைக்கல்ல வந்து எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் நான் கணக்கு போட்டு மூணு மூட்டைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து போடுவோம் அப்படின்னு நினச்சி இருபத்தி ரெண்டு மூட்டையாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தேன். அதாவது ஏழு ஏக்கருக்கும் இருபத்தி ஒரு மூட்டை, ஒரு மூட்டை வந்து அதிகமாக வந்து எடுத்திருக்கேன். எதுக்காக அந்த ஒரு மூட்டை மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்தேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக கணக்கு பண்ணி ஏக்கருக்கு மூணு மூட்டை நீ எடுத்து இருபத்தி ஒரு மூட்டை நீ எடுத்தோம்னா கண்டிப்பாக இப்போ வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய செடி சாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரு மூட்டை நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்து அந்த ஏழு ஏக்கருக்கும் கரெக்டாக போட்டுட்டோம்னு வச்சிங்களேன், அப்போ ரெண்டு மூணு செடி செத்தா கூட அந்த ஒரு மூட்டை எக்ஸ்ட்ரா போட்டோம் இல்லையா, அது வந்து ஈடு கட்டிக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை வந்து எக்ஸ்ட்ராவாக எடுத்திருக்கேன். ஒரு நாள் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேர்க்கடலை உடைக்கிறதே வந்து போயிடுச்சு. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வந்து போட போகிறோம், அதாவது விதைக்கடலை. நிறைய பேர் ஊர் சைடு வந்து பார்த்துருப்பீங்க, மாடை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாடு ஓடிட்டே இருக்கும், அப்படியே வந்து விதைக்கல்லையை வந்து போட்டுகிட்டே போவாங்க. இதே நம்ம ஒரு ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கர்னு இருந்தால் கண்டிப்பாக வந்து போட்டிருக்கலாம். இது ஏழு ஏக்கர்ன்றனால நம்மளுக்கு மாடும் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் மாடும் வந்து கிடைக்கல. அதனால தான் சரி மிஷின்லேயே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போட வந்து தொடங்கணும் நண்பா. இல்லை முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா மிஷினில் நம்ம வேர்க்கடலை போட்ட அப்புறம் ரொட்டேட் ஆகி வேர்க்கடலை வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல வந்து விழுந்துட்டே இருக்கும். கரெக்டாக அரை அடிக்கு ஒரு கல்லை அப்படின்ற கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா விழும். நம்ம மிஷின் பின்னாடியே ஒருத்தர் வந்து நடந்து போகணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா என்னதான் எல்லா கல்லையும் பூமிக்குள்ளே போயிட்டாலும் மேலே ஒன்று ரெண்டு கல்லை தெரியறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் அதை நம்ம மண்ணு போட்டு மூடிட்டே இருக்கணும். நம்ம வேர்க்கடலை போகிற சீசனில் வந்து காக்கா வந்து எப்படியோ நிறைய பருப்பு வந்து பொறுக்கும். அதனால தான் நம்ம மேலே தெரியிற பருப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி ஒருத்தர் வந்து காலில் தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க நண்பா. இப்போது ஃபஸ்ட் நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேர்க்கடலை போட்டோம் இல்லையா, அது வந்து முடிஞ்சிருச்சு. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கால்வா வந்து பொழக்க வந்து தொடங்கணும். நிறைய பேர் சொல்கிறீங்க, ப்ரோ எதுக்கு ப்ரோ இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, சொட்டு நீர் பாசன முறையில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை போடுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும், வேர்க்கடலை வந்து நல்லாவும் வரும் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுறேன் நண்பா. இதுக்கு முன்னாடி அப்பா முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா Vivasayam பண்ணுறதுலேருந்து எப்பவுமே வந்து நம்ம கால்வா போட்டு தான் வேர்க்கடலை வந்து போட்டிருக்காங்க. அந்த முறையில் தான் இந்த வாட்டி நானும் முதல் தடவை இல்லையா, அதனால ட்ரை பண்ணேன். மேக்ஸிமம் அடுத்த வாட்டி கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரியே ட்ரை பண்ணி பார்ப்போம் நண்பா. என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கால்வா ஓட்டுறதுல வேர்க்கடலை போட்டால் அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடு வச்சு இந்த மாதிரி கால்வாவை வந்து ஓட்டிடுவோம். நம்ம ஃபுல்லாக கால்வாவை பொழுகிறது கிடையாது. அதுக்கப்புறம் அந்த கால்வாவை வந்து பார்த்தீங்கன்னா அகலப்படுத்தணும் ரெண்டு சைடும். அதுதான் ரொம்ப கஷ்டம். ஸோ நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், ஏன் ப்ரோ ஆல்ரெடி அந்த கால்வா பொழந்து தானே இருக்குது, நீங்கள் ஏன் பொழுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ப்ரோ, அது வந்து தண்ணி வந்து பத்தாது, அதனால தான் அந்த கால்வா வந்து பார்த்தீங்கன்னா அகலப்படுத்தினா தண்ணி வந்து சீராக பாயும். அதுதான் வந்து நான் பண்ணேன். அதுக்கப்புறம் ஏழு நாள் வந்து ஆச்சுங்க.
வேர்க்கடலை போட்டோம், அந்த ஷா வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. அதை பேர் நம்ம கால்வா பொழுந்தோம். அப்புறம் ஏழு நாள் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா கலக்கா நல்லபடியாக வந்து முளைச்சி வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் பத்தாவது நாள் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல் களை வந்து எடுக்கணும். சரி களை வெட்டுவோம் முதல் களை அப்படின்னு சொல்லி ஆளை கூப்பிட்டு வந்தால் கரெக்டாக அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்துருச்சு நண்பா. அதனால் முதல் களை வந்து பார்த்திங்கன்னா டிலே ஆகிடுச்சு. இருந்தாலும் ஒரு வழியாக வந்து வெட்டி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் முதல் தண்ணி வந்து பாய்ச்சணும் இல்லையா, கரெக்டாக ஒரு லெவல் ஒரு களை வெட்டின அப்புறம் க வேர்க்கடலை செடி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு மேலே எலும்பி வந்துடும். ஸோ நல்லா தெரியுது பார்த்தீங்களா, களை வெட்ட சொல்ல கொஞ்சம் உள்ளே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ நல்லா வந்து வளர்ந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி பாய்ச்சணும். இந்த கால்வா நம்ம அகலமாக வச்சனால தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சீராக பாயுது. சொட்டு நீர் பாசன முறையில் இப்படி பாயுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம முதல் தண்ணியிலே வந்து பார்த்திங்கன்னா ஊட ஒரு அளவு வந்து எடுக்க வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அந்த தண்ணியோட செலவு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அக்யூரேட்டாக வந்து தெரியல, நான் ஷார்ட்ஸில் வந்து கரெக்டாக வந்து சொல்லியிருப்பேன். ஸோ முதல் தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவு வந்து ஊடா தான் கம்பி இறங்குது பார்த்தியா, நாங்கள் வந்து பதம் கம்பி வந்து இறங்குது அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து அது கலக்காவாக வந்து உருமாறும். இந்த முறை முதல்ல முதல்ல நான் வேர்க்கடலை போட்டு ரொம்பவே கவலைப்பட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா பன்னியோட தாக்கம் தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே நம்ம வேர்க்கடலை போட்டால் பன்னி வந்து நோண்டும். எப்போனா பிடுங்கிறதுக்கு ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி நோண்டும். அந்த டைமில் வந்து கம்பி கட்டி என்னென்னவோ பண்ணுவாங்க, ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த வாட்டி நம்ம வேர்க்கடலை போட்டு கரெக்டாக முப்பது நாளில், அதாவது கலக்கா கூட உருவாகலை, அந்த கம்பி தான் வந்து இறங்கியிருந்து அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பன்னியோட தாக்கம் வந்து ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து பையெல்லாம் வந்து வச்சு நீங்களே ஷார்ட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. அப்புறம் கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இப்போ எத்தனாவது நாள் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது நாள்னு நினைக்கிறேன். கம்பி வந்தது இல்லையா, அதோட ஐம்பதாவது நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து எடுத்திருக்கேன். இப்போ கலக்கா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவு வந்து உருவாயிடுச்சு. இந்த சத்துக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வேர்க்கடலை போடுறதுக்கு முன்னாடியே வந்து நல்லா ஏக்கருக்கு ரெண்டு டைலர் சாணி உரம் இல்லை, நல்லா மக்கன சாணி உரத்தை போட்டு நல்லா உழுது வச்சுருந்தோம் நண்பா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கலக்காய் இந்த வாட்டி ஓரளவு நல்லாவே இருந்துச்சு. அந்த சத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா செடியும் ஓவர் ஹைட் வந்திருக்கு. நீங்கள் இந்த அளவு ஹைட்டை வந்து பார்த்திங்கன்னா ஊரில் வந்து பார்த்துருப்பீங்க மாட்டீங்க. வெள்ளை கடலை வந்து இந்த அளவு ஹைட் வராது. ஆனால் சகப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உயரமாகவே வரும். அடுத்த தண்ணி மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் கால்வா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா புல் வந்து வந்துருச்சு. புல்லும் புதிருமா இருந்தனால கண்டிப்பாக நம்ம தண்ணி விட்டால் தண்ணி வந்து பாயாது, அங்கங்கே எடுத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபோர்ஸ்லேயும் வராது, நம்ம நாட்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கும். அதனால சரி கால்வாலாம் சீவலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். இந்த கால்வா சீக்க சொல்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். காரணம் என்னென்னா இதில் நிறைய பாம்பு பூச்சி இருக்குங்க, கடி வாங்குறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஜாக்கிரதையாக வந்துருக்கணும். ரெண்டு மூணு பேரை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை வந்து பண்ண முடியும். நானும் எங்கள் அண்ணன் தான் பண்ணோம். இப்போ அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு, அதனால ஃப்ரேமில் வந்து இல்லை. இந்த மாதிரி கால்வாவை நம்ம சீராக பண்ணிட்டோம்னா இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. தண்ணி எந்த அளவு அழகாக வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கால்வாவை நம்ம எப்பவுமே வந்து சீராக வச்சுக்கலாம். எப்படியோ அடிச்சு பிடிச்சி கால்வா எல்லாமே சீவி ரெண்டாவது தண்ணியாக வந்து பாய்ச்சிட்டோம் இல்லையா. அதுக்கப்புறம் பன்னியோட தாக்கம் இன்னமும் அதிகமாக இருந்து, அதாவது கம்பி வர சொல்லியே எந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா பன்னி நோண்டி இருந்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. சரி இதை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கொம்பு நட்டு வெள்ளை பையை வந்து மாட்டினோம்னா இந்த வெள்ளை பைய நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிளியராக தெரியும், நைட்டில் ஆள் நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால் பன்னி வந்து கொஞ்சம் பயப்படும், வராது அப்படின்னு வந்து நினச்சி வந்து பார்த்திங்கன்னா இதை பண்ண நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ப்ரோ இந்த காய்கறி விற்பாங்கல்ல, அந்த ஸ்பீக்கரை வந்து மரத்தில் மாட்டி விடுங்க, பன்னி வந்து வராது. அதே போல் ஃபுல்லாக நிலத்தை சுற்றி கம்பி கட்டி விடுங்க, வராது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை ட்ரை பண்ணி பார்ப்போம், பன்னி வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். உண்மையை சொல்லப்போனால் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி வரவே இல்லைங்க. மூன்று மாதம் தொண்ணூறு நாட்கள் இரவு பகல்னு பார்க்காம இந்த வேர்க்கடலை நம்ம கொண்டு வரதுக்கு நம்மோட கடுமையான உழைப்பை வந்து கொடுத்துருக்கோம். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வேர்க்கடலை பிடுங்க தொடங்க போறோம். எப்பவும் போல அப்பா கற்பூரத்தை ஏற்றி சாமியை வணங்கிட்டு முதல்ல ஒரு வேர்க்கடலையை பிடுங்கி எடுத்தாரு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையை பிடுங்க வந்து தொடங்கணும். கடுமையான வெயில், கொட்டும் வேர்வை இதெல்லாம் தாண்டி அந்த வேர்க்கடலை செடி பிடுங்க சொல்ல அந்த அளவு வந்து எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. எதுவும் தெரியாமல் விவசாயத்துக்குள்ள இறங்கினேன். இன்னைக்கு ஏழு ஏக்கர் வேர்க்கடலை செடி போட்டு அதை வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா பிடுங்கி எடுக்கிறேன். இதோட சந்தோஷத்தை சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. இன்னைக்கு வேர்க்கடலை செடி நம்ம பிடுங்கி எடுத்த அப்புறம் நைட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கொட்டாய் போட்டு ஒரு கட்டில் ரெடி பண்ணி நம்ம காவலுக்கு இருந்து தான் ஆகணும். அதுக்காக ஒரு கட்டில வந்து நானே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ண வந்து தொடங்கினேன். இந்த வெற்றிக்கெல்லாம் காரணம் நான் மட்டும் இல்லை, நம்மளோட PRITHIVI Talks family நீங்களும் தான். எப்பெல்லாம் நான் தோண்டு போறேனோ நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் எனக்கு நல்ல ஊக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டிலும் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ சின்ன கொட்டாயை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அளவுக்கு குளிரை இது தடுக்கும் அப்படின்னு வந்து நம்புறேன். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அடுத்தடுத்த ஷார்ட்ல வந்து கொடுக்குறேன் நண்பா. நன்றி. மூன்றரை ஏக்கர் வேர்க்கடலை செடி வந்து இப்போ பிடுங்கி வச்சிருக்கோம். இன்னும் மூன்றரை ஏக்கர் வந்து பாத்தீங்கன்னா புடுங்காமையே இருக்கு. எல்லா செடியுமே நம்ம கையிலேயே அடிச்சிடலாம், ஏன்னா ஆடு மாடு இருக்கிறனால நம்மளுக்கு செத்த தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வச்சிருந்தேன். ஆனா காலையில திடீர்னு மழை வந்த காரணத்தினால மிஷின்ல கொஞ்சம் வேர்க்கடலை செத்தை வந்து அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மழை வந்து தானே நம்ம கல்லிலேயே இருக்கிறதுனால செத்த கல்லன்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து உதவாது. அதனால நம்ம மிஷின்ல முடிஞ்ச அளவு அடிச்சிருவோம், மிச்சம் இருக்க மூன்று ஏக்கர் வந்து கையில அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணிட்டேன் நண்பா. அதனால மிஷினையும் வந்து வர வச்சுட்டேன். இந்த மிஷின்ல அடிக்கிறதுனால என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டீங்கன்னா செத்தை வந்து நம்மளுக்கு உதவே உதவாதுங்க, கூலா போயிடும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பருப்பு உடையறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ அதனால போட சொல்ல நம்ம வந்து பார்த்து போடணும். அதனால மேலே வந்து பாத்தீங்கன்னா நானே நின்று வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து எடுத்து போட்டுருந்தேன். இந்த மிஷின் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ஷார்ட்டா சொல்லிடுறேன். டிராக்டரோட பிடிஓ பவர் யூஸ் பண்ணி இந்த மிஷின் வந்து ரொட்டேட் ஆகுது. உள்ள வந்து ஒரு ரோலர் வந்து இருக்கு. அந்த ரோலர் கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரும்பு ஜல்லடை வந்து இருக்கு. அந்த ரோலர் சுத்த சொல்ல கலக்கா வந்து பாத்தீங்கன்னா அந்த இரும்பு ஜல்லடை பட்டு கீழே விழுது. கீழே வந்து கலக்கா ஃபில்டர் ஆகி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஜல்லடைக்கு போயிட்டு வெளியே வருது. சத்தம் வந்து பாத்தீங்கன்னா வெளியே போயிடுது நண்பா. நன்றி. ஒரு ஒரு கொல்லியா வேர்க்கடலை அடிச்சு முடிச்ச அப்புறம் நம்ம ஒரே கொல்லியில கொண்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த வேர்க்கடலை எல்லாத்தையும் போட்டு தார்பாய் மேல வந்து காய வச்சிருவோம். வேர்க்கடலை நல்லா காஞ்ச அப்புறம் அதை தூத்தி எடுத்துட்டு வந்து ஒரு குழியில போட்டு குளிச்சு விட்டுருவோம் நண்பா. நம்ம டீலருக்கு எப்படி சேல் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்றேன். மொத்த கலக்காவும் நல்லா காஞ்ச அப்புறம் கிளீனா தூத்தி நம்ம குழி அமைச்ச அப்புறம் நம்ம ஹோல்சேலா எடுக்கிறவங்கள வந்து பாத்தீங்கன்னா கூப்பிடலாம். அவங்களுக்கு பிடிச்சிருந்தா கலக்கா வந்து பாத்தீங்கன்னா எடுத்துப்பாங்க. நம்ம கிட்ட ஹோல்சேலா எடுக்க சொல்ல நாற்பத்தி ரெண்டரை கிலோ வந்து பாத்தீங்கன்னா வெயிட் வந்து போட்டு ஒரு மூட்டை வந்து பிடிப்பாங்க நண்பா. அதே நம்ம விதை கலக்காய் எடுக்கிறோம் இல்லையா கலக்காய் போடுறதுக்காக, ஆனா அப்பா அவங்க டைம்ல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது கிலோ மட்டும்தான் அவங்க தருவாங்க. ஆனா நம்ம கிட்ட எடுக்க சொல்ல மூன்றரை கிலோ மேல வந்து பாத்தீங்கன்னா எடுப்பாங்க. காஞ்ச கலக்காய் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கூச்சிட்டோம். அடுத்து பச்சை கலக்காய் இருக்கு. பச்சை கலக்காவை இது மேல நம்ம போட முடியாது. கீழே தார்பாயில மெலிசா கழிச்சு விட்டோம்னா ரெண்டு நாள்ல வந்து காஞ்சிடும். மறக்காம இந்த வீடியோக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்காக ஒரே ஒரு லைக் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா போடுங்க நண்பா. இந்த ப்ராசஸ் பார்க்க வேணும்னா ஈஸியா இருக்கலாம். ஆனா ஒரே ஒரு தூரல் வந்தாலும் உயிரே போயிடும். மழையில் நனைஞ்சா கலக்கா மொத்தமே வேஸ்ட் ஆயிடும். அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ள மொத்த கலக்காவையும் குவிக்கணும். அதுதான் கஷ்டம். இதுக்கு முன்னாடி ஷார்ட்ல வேர்க்கடலை செடியை மிஷின்ல அடிக்கிறத வந்து காட்டியிருந்தேன். ஆனா அந்த ஷார்ட்லயே வந்து சொல்லியிருந்தேன், இப்ப மழை வரா மாதிரி இருக்க காரணத்தினால மட்டுமே வந்து மிஷின்ல அடிக்கிறோம். மிஷின்ல அடிச்சா என்ன டிராபேக் அப்படின்னு காட்டிங்கன்னா சத்தம் வந்து தூள் தூளா போயிடும். ஆடு மாடுக்கு வந்து அதிகமா போட முடியாது. அதனால தான் மிஷின்ல வந்து நாங்க எப்பவுமே அடிக்க மாட்டோம், கையில தான் வந்து அடிப்போம். இந்த வருஷம் மழை வந்த காரணத்தினால மட்டுமே மிஷின்ல வந்து அடிச்சோம்.
மீதி இருக்க கொல்லியெல்லாம் கையிலேயே வந்து அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். நம்ம கையில சத்தி அடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் கரெக்டாக வந்து சத்தியை வந்து பிரித்து வச்சிடணும், டிவைட் பண்ணி. இப்போ கரெக்டாக நான் அந்த ஷார்ட்ல தெரியுது இல்லையா, இந்த போல வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து வச்சிடணும். அதுக்கப்புறம் ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு படுதா வந்து போட்டணும் நண்பா. ரெண்டு படுதா போட்டு மணல் மூட்டையை இந்த சைடு நாலு அந்த சைடு நாலுன்னு கட்டி வச்சிடணும். அது மாதிரி ரெண்டு பலகை போட்டு படுதாவை வந்து மூடி மேலே ஏறி நின்ட்டோன்னு வச்சிங்களேன், எவ்வளோ பெரிய கிட்டத்தட்ட முப்பது மூட்டை வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழியிலேயே வந்து நம்ம அடிக்கலாம். அடுத்தடுத்து கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிச்சுட்டே இருக்கணும். ஃபைனலாக வந்து இந்த குழி ஆயிடுச்சுன்னா, குழினா வந்து பார்த்தீங்கன்னா அதோ கலக்கா இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நான் குழின்னு வந்து சொல்லுவோம். அடிச்சு முடிச்ச அப்புறம் டிராக்டர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா தூத்திக்கலாம் நண்பா. அவ்வளோதான், வேலை வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு. உங்களுக்கு Vivasayam பிடிக்கும்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் போட்டுருங்க நண்பா. நன்றி.